Hello guys, welcome back to my channel SJK Wrestling Tamil. So நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இன்னைக்கு நடந்த மண்டே நைட் ட்ராவில் என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி முழுசாக இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சுருக்கமாக சொல்லணும்னா இன்னைக்கு நடந்த மண்டே நைட் ட்ரா தரமான ரன் சொல்லலாம். So one of the best Raw. So அந்த லெவலுக்கு பார்த்தீங்கன்னா நல்லாவே இருந்துச்சு, தரமாகவே இருந்துச்சு. ஸோ அதனால் இந்த வீடியோவில் நான் ஃபுல்லாக இன்னைக்கு நடந்த ரால எதெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சூப்பராகவே கொஞ்சம் விரித்து நல்லபடியாக சொல்ல போகிறேன். ஒருவேளை இந்த வீடியோ லாங்காக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஆனால் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏன்னா அந்த லெவலுக்கு சம்பவங்கள் பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. ஸோ அதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா முதன் முதல்ல வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆலில் போடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான இன்ட்ரெஸ்டிங்கான wrestling news, update, reviews, highlight எல்லாம் நீங்கள் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு மண்டே நைட் ராவை ஸ்டார்ட் பண்ணுறது என்னென்னா, போன வாரம் இன்டர் கான்டினென்டல் சாம்பியனாக நம்ம ஜேவுஸ் ஆகிருப்பார். ஸோ அதுக்கான ஒரு ப்ரோமோ அண்ட் அந்த ஒரு வீடியோ பேக்கேஜஸை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு போட்டு ஸோ இது பண்ணுறாங்க. ஸோ உடனே அந்த இடத்துல ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ராவை ஸ்டார்ட் பண்ணுறதே ஜே உசோ தான். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா பயங்கரமான செலிப்ரேஷனோட அவரோட டைட்டிலை தூக்கிட்டு ஸோ அவர் மகனெல்லாம் கூட்டிகிட்டு வந்திருந்தார். ஸோ அங்கெல்லாம் இருந்து ஒரு பயங்கரமான செலிப்ரேஷனோட ஸோ அவரோட இதுக்கு ஏற்ற மாதிரி ஃபேன்ஸ் மத்தியிலேருந்து தாறுமாற பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் பண்ணுவார். ஸோ அவர் ரிங்குக்குள்ளே வந்தோன்னே அவர் எதை பற்றி பேசுவார் அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஃபேன்ஸ் எல்லாருமே, ஒரு ஃபேன்ஸு கூட இன்றைக்கி ஜேஉசோக்கு ஹேட்டர்ஸுன்னு இன்றைக்கி இல்லை, எல்லாருமே பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ சரி, இப்போ அதை விட்டுட்டு அவர் வந்து அவரோட இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை எப்படியெல்லாம் ஜெயிச்சார் அப்படிங்கிற மாதிரி பேசுறதுக்கு ஆரம்பிப்பார். உடனே அந்த இடத்துல இன்டரப்ட் பண்ணுறது யாருன்னா நம்மளோட பிரான் பிரேக்கர் தான். ஸோ நான் நினச்சேன் முதல்ல அவர் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அட்டாக் பண்ண போகிறாரு, ஸோ அதுக்கான ரீமேட்ச் பார்த்தீங்கன்னா நடக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் நான் எதிர்பார்த்தேன். பட் அது எதுவுமே பார்த்தீங்கன்னா நடக்கலை. ஸோ அவரு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நீ இதை ஜெயிச்சுட்டு அப்படிங்கிற மாதிரி ஸோ அவர் சோகமாக பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு ஸோ ஜெயவுசைக்கு பார்த்தீங்கன்னா கை கொடுத்து வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு ரிங் விட்டு வெளியே போகிறதுக்கு வைப்பார். ஸோ நான் உடனே சடனாக வந்து ஒரு ஸ்பியரை போடுவார் அப்படின்னு எதிர்பார்த்தேன். பட் அவர் போடுவார். ஸோ உடனே ஜேவுசாவும் பார்த்தீங்கன்னா அவரை பார்த்தீங்கன்னா ஃபியூச்சருக்காக ஒரு சின்ன இது பண்ணிட்டு ஸோ பிரான் பிரேக்கர் அவர் சைலண்டாக பார்த்தீங்கன்னா ரிங்கை விட்டு வெளியே போகிறது மாதிரியான ஒரு விஷயத்த பார்த்தோம். ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா பிரான் பிரேக்கர் பார்த்தீங்கன்னா அந்த இன்டர்கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்புக்காக வரப்போகிறது கிடையாது. ஸோ அதுக்கான காரணத்தை நான் லேட்டராக இப்போ சொல்ல போகிறேன். உடனே அடுத்தது ஃபர்ஸ்ட் மேட்சாக பார்த்தீங்கன்னா யாரோட மேட்ச் ஸ்டார்ட் ஆகுதுன்னா, போன வாரமே சேவியர் வுட்ஸுக்கும் நம்மளுடைய ரே மிஸ்டீரியோக்கும் ஒரு சின்ன கான்ட்ரவர்சி ஆயிருக்கும். ஸோ அதுக்கான ஒரு சின்ன மேட்ச் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகும். ஸோ அதுக்கு முன்னால் பேக் ஸ்டேஜில் நம்மளுடைய ஜட்மெண்ட்டே பார்த்தீங்கன்னா ஃபின் பேலர் இன்னைக்கு வரல. ஸோ அவர் வந்திருந்தாரு. ஸோ ஆனால் இப்போ அந்த செக்மெண்ட்டுக்கு வரல. ஸோ அதனால அவருக்கு ஃபோன் அடிச்சு பார்த்தீங்கன்னா நம்ம ஜேடி மெக்டோனா பேசுகிற மாதிரியான ஒரு பேக் ஸ்டேஜ் செக்மெண்ட்டையும் பார்த்தோம். உடனே சேவியர் வுட்ஸ் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் ஆகுறாரு. ஸோ உடனே அந்த மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ மேட்ச் தரமாக இருக்குது. ஸோ என்ன சொல்ல, நம்ம ரே மிஸ்டீரியோக்கெல்லாம் கிட்டத்தட்ட 50 வயசு ஆகிட்டு. ஸோ ஆனால் அவர் 20 வருஷத்துக்கு முன்னே எப்படி ஃபைட் பண்ணாரோ அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ணிட்டு இருந்தார். ஸோ மேட்ச் நல்லாவே இருக்குது. நிறைய டெக்னிக்ஸ் மூவ்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே போகுது. பட் இந்த மேட்ச் கொஞ்சம் ஈஸியாகவே முடிஞ்சது மாதிரி ஆயிடுச்சு. அதாவது நம்ம சேவியர் வுட்ஸ் பார்த்தீங்கன்னா ரே மிஸ்டீரியோ மாஸ்க்கை பிடிச்சி இழுத்துறாரு. ஸோ இதனால ஒரு கான்ட்ரவர்சி எண்டிங் மூலயமா சேவியர் வுட்ஸ் இந்த மேட்ச் வின் பண்ணுறது மாதிரி காமிச்சிருந்தாங்க. உடனே பேக் சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம சோனியா டெவில் ஐரா வல்கேரியா கிட்ட ஒரு சின்ன ப்ரோமோ பேசுகிற மாதிரியான ஒரு விஷயத்தை பார்த்தோம். ஏன்னா ஐரா வல்கேரியாவுக்கும் சோவி ஸ்டார்க்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு மேட்ச் இருக்குது. ஸோ அதுக்காக ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ப்ரோமோ பேக்கில் பேசிகிட்டு இருப்பாங்க. பேக் சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம நியூ டே பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு ப்ரோமோ வருது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா கோஃபி சொல்லுவார், ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்சிடெண்ட்டாக நடந்த ஒரு விஷயம் தான், அதனால இதை போட்டு மனசு குழப்பி விடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை பேர். ஸோ உடனே சேவியர் வுட்ஸ் என்ன நடந்தாலும் சரி நான் வின் பண்ணல அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை பண்ணுவார். ஸோ உடனே அவங்க பேக்கில் பார்த்தீங்கன்னா யாரோ பார்த்தீங்கன்னா ஒடிஞ்சிருந்து பார்க்குறது மாதிரியான ஒரு விஷயத்தை பார்த்தோம். ஸோ எனக்கு தெரிஞ்சு அது ஒரு வேளை நம்ம கேரியன் கிராஸாக கூட இருக்கலாம். ஸோ உடனே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அந்த மேட்ச் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஐரா வல்கீரியா விசஸ் சோவி ஸ்ட்ராக்குக்கான மேட்ச்சு. ஸோ இந்த மேட்சை பற்றி சொல்லணும்னா ஐரா அந்த இவங்க சோவி ஸ்ட்ராக்கு உதவி பண்ணதுக்கு சோனியா டெவில் அண்ட் சைனா பெஸ்லர்லாம் வந்துடுவாங்க. ஸோ அப்படி இருந்தாச்சுனாலே நம்மளுக்கு தெரியல, ரொம்ப சீட்டிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மேட்ச் பார்த்தீங்கன்னா உண்மையிலே நல்லா இருக்குது. ஐரா வல்கீரியோட பெர்ஃபார்மன்ஸு தரமாகவே இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த மேட்ச்சில் நம்ம நினச்ச மாதிரி சோனியா டெவில் சைனா பெஸ்லர்லாம் இது பண்ணுவாங்க. ஸோ இந்த மேட்ச்சில் நம்ம இவங்க ஜெயிக்கிறது மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம சோனியா டெவில் ஒரு டிஸ்ட்ராக்ஷன் பண்ணுவாங்க. ஸோ அதை யூஸ் பண்ணி சோவி ஸ்டார்க் பார்த்தீங்கன்னா ஐரா வல்கேரியாவை தோக்கடிப்பாங்க. ஸோ உடனே அந்த இடத்துல சோனியா டெவில் சைனா பெஸ்லர் அதுக்கடுத்து சோவி ஸ்டார்க்கெல்லாம் சேர்ந்து ஐரா வல்கேரியாவை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அட்டாக் பண்ணுவாங்க. ஸோ அவங்கள காப்பாற்றுறதுக்கு ஃபார்மர் டேக் டீம் சாம்பியன்ஸாக இருந்த அந்த ஸ்டார்ஸ், அவங்களோட பேர் என்ன சரியாக ஞாபகம் இல்லை. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா நம்ம ஐரா வல்கேரியாவை காப்பாற்றுற மாதிரியான ஒரு விஷயத்தை பார்த்தோம். மெயின் ஈவெண்ட்டில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம பிரான் ஸ்ட்ரோமனுக்கும் பிரான்சன் ரீடுக்கும் இன்றைக்கி ஒரு மேட்ச் இருக்குது. ஸோ அதுக்கான ஒரு வீடியோ பேக்கேஜை காணிக்கிறாங்க. தரமான ஒரு வீடியோ பேக்கேஜ், ரெண்டு மான்ஸ்டர்ஸ் இருக்கிற மாதிரி ஒரு சூப்பராகவே பார்த்தீங்கன்னா ஸோ கிராஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. உடனே பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆடம் பியர்ஸ் செக்யூரிட்டி கார்ட்ஸ் எல்லாம் தயார் பண்ணார். ஏன்னா சிஎம் பங்குக்கும் ட்ரூ மெக்கின்டயருக்கும் இன்றைக்கி ஒரு ஃபேஸ் ஆஃப் இருக்குது. ஸோ அதில் எந்த ஒரு கலவரமும் நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பண்ணுவார். ஸோ உடனே அதே அந்த இடத்த கிராஸ் பண்ணி போகிறாரு சிஎம் பங்கு. அவர் டேரெக்டாக பார்த்தீங்கன்னா ரிங்குக்குள்ளே வருவார். ஸோ உடனே அதே பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா அந்த ஃபார்மர் டேக் டீம் சாம்பியன்ஸும் நம்ம ஐரா வல்கீரியாவும் சேர்ந்து ஒரு ப்ரோமோ பேசுவாங்க. ஸோ உடனே அந்த இடத்துல ஐகி டால் அந்த ஃபார்மர் டேக் டீம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கான்ட்ரவர்சி ஆகுறது மாதிரியான ஒரு விஷயத்தை பார்த்தோம். இப்போ அந்த தரமான சம்பவங்கள்லாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நம்மளுடைய சிஎம் பங்குக்கும் ட்ரூ மேக்கின்டயருக்குமான ஃபேஸ் ஆஃப். நம்மளுடைய இவர் ஆடம் பியர்ஸ் வந்து முதல் சிஎம் பங்கை welcome பண்ணுறாரு. சிஎம் பங்கு வராரு. ஸோ சிஎம் பங்கு வர நேரமாக பார்த்தீங்கன்னா ஒரு பேடாஸாக ரொம்பவும் கூலாக பார்த்தீங்கன்னா ரிங்குக்குள்ளே வருவார். ஸோ ரிங்குக்குள்ளே வந்து நம்ம ஆடம் பியர்ஸுக்கு சின்னதாக கை கொடுத்துட்டு அவர் பார்த்தீங்கன்னா நிற்பார். உடனே நம்ம ஆடம் பியர்ஸ் பார்த்தீங்கன்னா இவர் ட்ரூ மேக்கின்டயரையும் welcome பண்ணுறாரு. ட்ரூ மெக்கின்டயர் ரொம்ப டீசெண்டாக கோட்டு சூட்லாம் போட்டு வருவார். ஸோ ரெண்டு பேர்த்துக்கு நடுவுலையும் பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டிஸ் வளைச்சி நிற்பாங்க. ஸோ இந்த இடத்துல நம்ம பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ப்ரால் நடக்கும்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அவங்க டீசெண்டாகவே பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டாங்க. ஸோ சுருக்கமாக நம்ம ட்ரூ மெக்கின்டயர் பேசுவார். ஸோ உன்னோட கடைசி ஆசை நான் நிறைவேற்றுவேன் அப்படிங்கிற மாதிரி எது சொல்கிறாருன்னா, ஸோ சிஎம்க்கு சொல்லியிருப்பார்ல ரத்த ஆறா பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் நடக்கணும். ஸோ அதுதான் இவரும் சொல்கிறாரு, உன் மூஞ்சில ரத்தத்தை நான் பயங்கரமாக வர வைப்பேன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதுக்கப்புறமா ரெண்டு வாரம் சேர்ந்து ஃபேமிலியை பார்த்தீங்கன்னா இழுப்பாங்க. ரெண்டு வாரம் ஃபேமிலிஸை பற்றி பேசுவாங்க. ஸோ பேசிட்டு நம்ம சிஎம் பார்த்தீங்கன்னா ஒரு தரமான ப்ரோமோவை பேசி அவரை பார்த்தீங்கன்னா இது பண்ணிட்டு போகிறது மாதிரியான அந்த ஒரு தரமான சம்பவத்தை அப்படியே முடிக்கிறாங்க. ஸோ இப்போ அதே பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா பிரான் ஸ்ட்ரோமன் அவருக்காக தான் மேட்ச் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மெயின் ஈவெண்ட்டில் இருக்குது, அதை பற்றி பேசுவார். உடனே அந்த இடத்துல ஷாக்கிங்காக நம்மளோட ஆர் ட்ரூத் ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் ஆயிடுவார். ஆர் ட்ரூத்தும் நம்ம மிஸ்ஸும் சேர்ந்து பிரான் ஸ்ட்ரோமனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு போகிறது மாதிரியான ஒரு விஷயத்தை பார்த்தோம். ஸோ அதுமாதிரி ஆர் ட்ரூத் கன்ஃபார்ம் பண்ணுறது அவருக்கும் மிஸ்ஸும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஃபைனல் டெஸ்டமெண்ட் கூட ஒரு பயங்கரமான ஒரு மேட்ச் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை பற்றி பேசிக்கிட்டு அவங்க ஒரு நல்ல ஒரு சின்ன ஃபன் பண்ணிட்டு போகிறது மாதிரியான ஒரு விஷயத்தை பார்த்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஜட்ஜ்மெண்ட் ஐக்கும் நம்மளோட எல்டபிள்யூக்குமான அந்த ஒரு டேக் டீம் மேட்ச் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது. ஃபர்ஸ்ட்டு ஜட்ஜ்மெண்ட் ஐ பார்த்தீங்கன்னா ஒரு தரமான மாசான என்ட்ரி பண்ணுறாங்க. ஸோ உடனே பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா அதே ஒரு சின்ன விஷயம் நடக்குது. நம்ம சாமி செயின் குந்தரை பற்றி, ஸோ குந்தர் அந்த இதுக்காக ஒத்துவிட மாட்டார்ல, ஸோ அதை பற்றி ஒரு சின்ன ப்ரோமோ பேசுவார். ஸோ இப்போ அந்த மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது, எல்டபிள்யூவும் உள்ளே வராங்க. ஸோ மேட்ச் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குதுன்னு சொல்லலாம். ஸோ வேறு லெவல் டெக்னிக் மூவ்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா டிராகன் லீ பண்ணுறாரு, அதுமாரி டிராகன் லீ கூட இருக்கிற மெம்பர்ஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி மேட்ச் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி தரமாக இருக்குது. டாமினிக் மிஸ்டீரியோ பார்த்தீங்கன்னா இது பண்ணுவார். ஸோ அப்படி நல்லாவே போயிட்டுருக்கோம். ஸோ குறிப்பிட்ட இதில் பார்த்தீங்கன்னா ஜட்ஜ்மெண்ட்டில் இருக்கிற லீவ் மார்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சீட்டிங் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். இந்த தடைகளெல்லாம் மீறி ஜெயிப்போமா அப்படின்னு பார்க்குற விஷயத்தில் நம்ம டேம் இவர் ஃபின் பலார் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துடுவார். ஸோ ஃபின் பலாரும் பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ராக்ஷன் பண்ணுறது மூலிமா இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா க்ளீனாகவே பார்த்தீங்கன்னா ஜட்ஜ்மெண்ட் மெம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் வின் பண்ணிடுவாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்னொரு சின்ன சம்பவம் நடக்குது. அதாவது ஃபின் பலார் பார்த்தீங்கன்னா அவருக்கான மேட்சுக்கான ஹைப் ஏற்றாரு. ஸோ அவர் டேமியன் பிரிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா பிளாஸ்ட் பண்ணுறதை பற்றி அவர் பார்த்தீங்கன்னா பேசுவார். உடனே லீவ் மார்கனும் பார்த்தீங்கன்னா அதே ஒரே செக்மெண்ட்டோட முடிச்சிட்டாங்க. லீவ் மார்கனா ரியர் ஃப்ளை கிட்ட அவங்க உமன் சாம்பியன்ஷிப்பு இது பண்ண போகிறதுல அதை பற்றி பேசுவாங்க. உடனே அந்த இடத்துல நம்ம இன்டரப்ட் பண்ணுறாங்க நம்மளுடைய மாமி ரியா ஃப்ளை. ஸோ அவங்க வந்து நீ என்ன இது பண்ண போறியான்னு சொல்லி அவங்க ஒரு தரமான ப்ரோமோ பேசிகிட்டு இருக்க நேரம் அந்த ஸ்டீல் கேஜை பார்த்தீங்கன்னா உள்ளே எடுத்துகிட்டு வராங்க. ஸோ உடனே அந்த இடத்துல டாமினிக் மிஸ்டீரியும் லிவ் மார்கனும் டிஸ்ட்ராக்ஷன் ஆயிடுறாங்க. ஸோ ரெண்டு பேரும் ஸோ மாமியை பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணுறதுக்கு வருவாங்க. ஸோ உடனே ஸோ ஃபின் பலர் அட்டாக் பண்ணுறதுக்கு நம்ம டேமியன் பிரிஸ்ட் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துடுவார். ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா ஸோ அவங்களுக்கான அந்த ஒரு பிரால்ஸ் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக நடக்குது. ஸோ ரியா ரிப்ளை பார்த்தீங்கன்னா லீவ் மார்கனை போட்டு கதற விட்டுட்டு ஓட விட்டுருவாங்க. உடனே டாமினிக் மிஸ்டீரியோ பிடிச்சி ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா இந்த கேஜுக்குள்ளே அடைக்கிறதுக்கு போகிறதுக்கு ஸோ இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அந்த இதுக்குள்ளே நடந்துச்சு. ஸோ மாமி ரியா ரிப்ளை பார்த்தீங்கன்னா டாமினிக்கையும் இவங்களையும் பார்த்தீங்கன்னா உரம் கட்டிடுவாங்க. ஸோ ஆனால் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஃபின் பலர் பார்த்தீங்கன்னா டேமியன் பிரிஸ்டா பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருவாரு. ஏன்னா அங்கே பார்த்தீங்கன்னா கார்லிட்டோவும் ஜேடி மெக்டவுனும் சேர்ந்து வேறு ஃபின் பலர்லாம் சேர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம இவரை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பிளாஸ்ட் பண்ணிடுவாங்க. ஸோ ஃபின் பலர் பயங்கரமாக அந்த இது பண்ணி ஸோ அவரை பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ராக்ஷன் பண்ணி ஜட்ஜ்மெண்ட்டை பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டிங்கில் நின்று பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணிவிட்டு ஸோ போவாங்க. பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம ஷேமஸ் பார்த்தீங்கன்னா அவர் பிச்சை பற்றி பேசுவார். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் சின்ன ஒரு ஸ்டோரி லைன் போயிட்டு இருக்கு. ஸோ அதை பற்றி பேசுவார். இப்போ பார்த்தீங்கன்னா தி அமெரிக்கன் மேடு விசேஷ் நம்ம கோஃபி கிங்ஸ்டனுக்கான மேட்ச் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகும். ஸோ இந்த மேட்சை பொறுத்து இது ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சாட் கேபிள் உள்ள வருவார். ஸோ உடனே பேக் சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம கைரி சேனா நம்மளுடைய இயோஸ்காயும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான அந்த டேக் டீம் சாம்பியன்ஷிப்புக்கான மேட்ச் வேணும் அப்படிங்கிறதுக்கு மேலே ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா பேசுவாங்க. உடனே அந்த இடத்துல அந்த மேட்சும் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது. கோஃபியும் பார்த்தீங்கன்னா உள்ளாருது. ஸோ மேட்ச் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. ஸோ இந்த மேட்ச் நிறைய டெக்னிக்ஸ் மூவ்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது. ஸோ நம்ம சாட் கேபிள் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் வந்து கோஃபியை டாமினேட் பண்ணிகிட்டே இருப்பார். ஸோ அதே மாதிரி சைடில் இருந்து நம்ம இவர் சாட் கேபிளோட பசங்க இருக்கிறாங்களா, கிரீட் பிரதர்ஸ் எல்லாம். ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா கோஃபியை பயங்கரமாக டிஸ்ட்ராக்ஷன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இதன் மூலயமா நம்ம கோஃபி ரொம்ப டிஸ்ட்ராக்ஷன் ஆயிடுவார். ஸோ ரெண்டு பேருமே ஒரு கட்டத்தில் ஜெயிக்கிற மாதிரி இருக்கும். கோஃபியை தோக்கடிச்சு சாட் கேபிள் ஜெயிக்கிற மாதிரி இருக்கும். அதுமாதிரி கோஃபி நம்ம இவரை ஜெயிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இருந்தாலும் கிக் அவுட் மூலயமா பார்த்தீங்கன்னா இது போயிட்டே தான் இருக்குது. ஸோ இருந்தாலும் ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு சின்ன டிஸ்ட்ராக்ஷன் நடந்துடும். ஸோ இதையும் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம சாட் கேபிள் இந்த மேட்சை வின் பண்ணிடுவார். ஸோ உடனே நம்ம இவருக்கும் நம்ம கோஃபிக்கும் பார்த்தீங்கன்னா சேவி ரூட்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு முறைச்சிட்டு பார்க்குறது மாதிரி ஒரு விஷயத்தை பார்த்து ஸோ இந்த செக்மெண்ட். ஸோ உடனே அதே பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ பேக்கேஜை காணிக்கிறாங்க. சமீபத்தில் செத்ராலன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு என்எஃப்எல்ல கலந்துருப்பாரு. நான் அதெல்லாம் அப்டேட்டில் போடணும்னு நினச்சேன். ஆனால் அது என்னால் போட முடியல 2-3 நாளாக. ஸோ அதனால் என்ன மன்னிச்சுக்கோங்க. ஸோ அந்த ஒரு வீடியோ பேக்கேஜை பார்த்தீங்கன்னா போட்டு காணிப்பாங்க. உடனே பேக் ஸ்டேஜில் நம்ம பிரான்சன் ரீட் பார்த்தீங்கன்னா செத்ராலன்ஸை பற்றி பேசுவார். ஏ செத்து, நீ இன்னும் உயிரோட தான் இருக்கிறியா? நான் ஒன்று அடிச்சு அடிக்க நீ செத்துருப்பான்னு நினச்சேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம செத்ராலன்ஸை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கலாய்ப்பார். உடனே அதே பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இவர் ஆடம் பியர்ஸ் வந்து மறுபடியும் தயார் பண்ணுறாரு அந்த செக்யூரிட்டி கார்ட்ஸை. எதுக்குன்னா மெயின் ஈவெண்ட்டில் நடக்கக்கூடிய மான்ஸ்டர் விசஸ் மான்ஸ்டருக்கான மேட்ச்க்காக. உடனே அந்த இடத்துலயே பார்த்தீங்கன்னா நம்ம குந்தரும் பார்த்தீங்கன்னா ரிங்குக்குள்ளார. ஸோ ரிங்குக்குள்ளே வந்தோன்னே ஸோ அவருக்கும் சாமி சேன், அதாவது சாமி சேன் வந்து டைட்டிலுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வேணும்னு கேட்டுட்டு இருக்கார்ல. ஸோ அதை பற்றி பார்த்தீங்கன்னா குந்தர் ரிங்கில் பேசுவார். உடனே அந்த இடத்துல சாமி சேனும் பார்த்தீங்கன்னா வந்துடுவார். ஸோ ரிங்குக்குள்ளே வந்து ரெண்டு பேரும் ஃபேஸ் பண்ணுவாங்க. ஸோ சாமி கேட்பார், நீ என்ன பயந்துட்டா? நீ பயந்துட்டா நான் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பெல்லாம் உன்கிட்ட இருந்து தோக்கடிச்சிருக்கேன். ஸோ இதனால நீ என்ன பயந்துட்டா உன் வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்பை நீ தோத்துருவான்னு சொல்லி நீ பயிடுறேன்னு சொல்லுவார். ஸோ உடனே நம்ம குந்தரம் சொல்லுவார், ஏன்னா நான் பயிடுறேன்னா ஸோ நான் உன் கூட விளாடணும்னா உனக்கு ரொம்ப ஆபத்தாயிரம்னு நினச்சி தான் நான் இது பண்ணுறேன்னு சொல்லி. ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இது பண்ணுவார். ஒரு கட்டத்துக்கு மேலே ரெண்டு பேரும் மாறி மாறி அவங்க ஃபேமிலிஸை பற்றி பேசுவாங்க. ஸோ உடனே ஃபேமிலியை பற்றி பேசணும்னா குந்தர் பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆயிரும். ஸோ குந்தர் பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணிடுறாரு நம்ம சாமி சேன் மேலே. ஸோ பயங்கரமாக அட்டாக் பண்ணுறாரு. உடனே சாமியும் அட்டாக் பண்ணாரு. ஸோ உடனே பார்த்தீங்கன்னா குந்தர் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நியூ லாக்கை போடுறாரு. ஸோ அந்த ஒரு லாக்கை போட்டு அவரை கீழே உடத்திடுவாங்க. ஸோ உடனே குந்தர் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அந்த மேட்சுக்காக ஸோ அவர் சேலஞ்சை அக்செப்ட் பண்ணிட்டாரு. நம்ம சாமி செயின் போட்ட அந்த ஒரு இதைக்கு பார்த்தீங்கன்னா ஒத்துக்கிட்டாரு. ஸோ இதுக்கான மேட்சஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நடக்க போகுது. ஸோ அஃபிஷியலாக இது பார்த்தீங்கன்னா இப்போ இவர் குந்தர் பார்த்தீங்கன்னா அந்த மேட்சுக்காக ஒத்துக்கிட்டாரு. ஸோ உடனே மிஸ் ஆர்ட்ரூத்தும் பார்த்தீங்கன்னா ரிங்குக்குள்ளே வராங்க. ஸோ அவங்களுக்கான மேட்ச் நடக்குது. கெரியன் கிராஸோட டீமும் பார்த்தீங்கன்னா உள்ளாராங்க. ஸோ உடனே அந்த மட்டும் மேட்ச் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது. மொதல் ஆர் ட்ரூத் பயங்கரமாக டாமினேட் பண்ண ஆரம்பிப்பார். ஸோ ஆர் ட்ரூத் தான் ஃபஸ்ட்டு இறங்கி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இது பண்ணிகிட்டு இருப்பார். இருந்தாலும் ஃபைனல் டெஸ்டமெண்ட் பயங்கரமாக இது பண்ணுவாங்க. ஸோ ஒரு கட்டத்தில் மிஸ்ஸும் பார்த்தீங்கன்னா உள்ளே வருவார். ஸோ மிஸ்ஸும் பார்த்தீங்கன்னா பண்ணி பார்ப்பார், அவரால் முடியாது. ஸோ உடனே ஆர் ட்ரூத் பார்த்தீங்கன்னா உள்ளேருந்து மறுபடியும் ஃபைட் பண்ணுவார். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மிஸ் பார்த்தீங்கன்னா ஹீல் டர்ன் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயத்தை பண்ணிட்டு போயிட்டார். என்ன நடந்துச்சுன்னா, ஸோ நம்ம ஆர் ட்ரூத்தை தனியாக பார்த்தீங்கன்னா ரிங்குக்குள்ளே விட்டுட்டு நம்ம மிஸ்ஸு பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜுக்கு பார்த்தீங்கன்னா போயிடுவார். ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா ஆர் ட்ரூத்துக்கு உதவி பண்ணதுக்கு யாருமே இல்லை. உடனே ஃபைனல் டெஸ்டமெண்ட் ஈஸியாகவே பார்த்தீங்கன்னா ஆர் ட்ரூத்தை பார்த்தீங்கன்னா பீட் பண்ணிட்டாங்க. உடனே பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா குந்தர் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ப்ரோமோ பேசுவார். அவர் சாமி சேனுக்கான அந்த ஃபியூடை பற்றி பேசுவார். ஸோ உடனே அந்த இடத்துல இன்டர் பண்ணுறது வேறு யாரும் இல்லை, பிரான் பிரேக்கர் தான். நீங்கள் என் அப்டேட் வீடியோவில் நீங்கள் பார்க்குறீங்கன்னு தெரியும். ஸோ நான் சொல்லியிருந்தது என்னென்னா, பிரான் பிரேக்கரோட ஃபியூச்சர் பிளான்ஸ் என்ன அவர் தோத்ததுக்கப்புறம்னு நினச்சப்போ நான் சொல்லியிருந்தேன், அவர் பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறமா ஃபேஸ் டர்ன் பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஸோ ஃபேஸ் டர்ன் ஒரு 3-4 ரீசன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்துருந்தேன். அது மூணுமே வந்துருந்து. ஒன்று பார்த்தீங்கன்னா நம்ம பிரான் பிரேக்கர் வந்து ஜேவுசோ கூட மறுபடியும் ஒரு ரீமேட்ச் விளையாடுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு. ஸோ அதேமாதிரி அவர் உள்ளே வந்தார். உள்ளே வந்து ஆனால் கை கொடுத்துட்டு அவர் ஃபேஸ் டர்ன் மாதிரி போயிட்டார். ஸோ ஃபேஸ் டர்ன் பண்ணிட்டாரா? ஸோ அதேமாரி நம்ம அதுக்கடுத்தது என்ன பார்த்துருந்தோம், குந்தர் கூட அவரோட வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்பு பக்கம் போவார் அப்படிங்கிற மாதிரி சொன்னோம். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா நடந்துடுச்சு. ஸோ குந்தர் கூட ஃபியூட் பண்ணதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ பிரான் பிரேக்கரும் தயாராக இருக்காரு. ஸோ அதுக்கான ஒரு ஃபேஸ் ஆஃப். ஆனால் அடுத்த வாரம் என்ன மேட்ச்லாம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதில் ரொம்ப ஷாக்கிங்காக இருந்த ஒரு மேட்ச் கார்டு குந்தர் விசஸ் நம்ம சாமி சேனுக்கான மேட்ச்சு. ஸோ இது ஃபியூடு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பேப்பரிக்காக பயங்கரமாக புக் பண்ணிட்டு இருக்கிறானுங்க உங்களுக்கு அப்படின்னுட்டு எதிர்பார்த்தாச்சுன்னா, கடைசியாக பார்த்தீங்கன்னா அதை அடுத்த வாரம் மண்டே நைட் ராலே பார்த்தீங்கன்னா வைக்க போகிறானுங்க. அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா ஷேமஸ்க்கும் பீட்டானுக்குமான ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சேவி ரூல்ஸ் விசஸ் ஜெவுசோக்கான இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பாக இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா the main event match start ஆயிடுச்சு. பிரான்சன் ரீட் விசஸ் பிரான் பிரேக்கருக்கான மேட்ச்சு. ஸோ இந்த மேட்ச் எப்படி இருக்குன்னு நான் சொல்ல தேவையில்லை. நிறைய சம்பவங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் நடந்துடுச்சின்னு சொல்லலாம். சுருக்கமாக இந்த மேட்ச்ல இருந்து FULL REVIEW, இந்த மேட்ச்க்குன்னு ஒரு ரிவ்யூ போடலாம். ஸோ இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மான்ஸ்டர் சண்டை போட்டால் எப்படி இருக்கும், ரெண்டு பேருமே வந்து வந்து சண்டை போடல, மோதிக்கிறாங்க. ரெண்டு ட்ரக்ஸ் வந்து மோதின மாதிரியான நிறைய விஷயங்களை பார்த்தோம். ஸ்டீல் ஸ்டெப் எடுத்து அடிக்கிறதா இருக்கட்டும். ஸோ பிரான் ஸ்ட்ரோமன் பிரான் பிரேக்கராக இவர் பிரான்சன் ரீடை தூக்கி அந்த டேபிள் மேலே போட்டு டேபிளை உடைக்கிறாங்க. ஸோ டேபிள் உடைக்கிறாங்க. அடுத்தது பேரிகேடு சைட்லேருந்து பேரிகேடை உடைக்கிறாங்க. ஸோ அது போதாது, பிரான் ஸ்ட்ரோமன் வர நேரம் பார்த்து ஃபேன்ஸ் மத்தியில் இன்னொரு பேரிகேட் இருக்குமே, ஸோ அதையும் பார்த்தீங்கன்னா மோதிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி எல்லாம் உள்ளே வந்து ஸோ ஃபேன்ஸ் யாருக்காவது அடிபட்டிருக்கான்னு பார்க்க வருவார். உடனே நம்ம ரெஃப்ரி அங்கே இருப்பார். ஸோ அந்த பிரான்சன் ரீடு பார்த்தீங்கன்னா நம்ம பிரான் ஸ்ட்ரோமன் தான் ரிங்குள்ள தூக்கி போட்டு ஸோ சுனாமி கிராஸை போட்டு முடிக்கலான்னு பார்ப்பாரு. ஸோ அதுக்கு முன்னாடி இவர் அங்கே போயிருப்பார். ஸோ இது கடுப்பாயிட்டு உடனே ஃபேன்ஸ் மத்தியிலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரான்சன் ரீடு அங்கே இருக்கிற செக்யூரிட்டிஸ் அட்டாக் பண்ணுறது, ரெஃப்ரி அட்டாக் பண்ணுறது மாதிரியான விஷயங்களை பார்த்தோம். ஸோ உடனே நம்ம ஆடம் பீஸ் தடுக்க வருவார். உடனே பார்த்தீங்கன்னா நம்ம பிரான் ஸ்ட்ரோமன் பார்த்தீங்கன்னா ஸோ ஃபேன்ஸ் மத்தி அந்த செக்யூரிட்டி மேலே விழுந்துருவார். ஸோ உடனே ஸோ அந்த செக்யூரிட்டிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சட்னி ஆகி பார்த்தீங்கன்னா கிடப்பாங்க. ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக நடக்கும். ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம பிரான்ஸ்ரீன் இவர் பிரான் ஸ்ட்ரோமன் தூக்கி பார்த்தீங்கன்னா ரிங்குக்கு ஃபுல்லாக மேலே தூக்கி போடுவார். ரொம்ப நாள் கழிச்சு ரிங்கு பார்த்தீங்கன்னா மறுபடியும் உடையிற மாதிரியான ஒரு விஷயத்தை பார்த்தோம். தரமே இருந்துச்சு. ஸோ இந்த உடனே இதுக்கு மேலே என்னடா நடக்கும் அப்படின்லாம் ஒரு சில கட்டங்கள் பார்த்தீங்கன்னா வருது. ஸோ உடனே பார்த்தீங்கன்னா ரெஃப்ரி கவுண்ட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. யார் ஃபஸ்ட்டு நிற்கிறாங்களோ ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா இந்த மேட்சை வின் பண்ணுற மாதிரி. ஸோ பிரான்சன் ரீடு பார்த்தீங்கன்னா அவர் எந்திரிச்சு நிற்கலான்னு பார்ப்பார். ஸோ அந்த இடத்துல யாருமே எதிர்பார்க்காத விதமாக செத் ராலன்ஸ் பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் ஆகிட்டார். ஃபைனலாக செத் ராலன்ஸ் உள்ள வந்து நம்ம பிரான்சன் ரீடுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு காம்ஸ்டாமாக போட்டு இந்த மேட்சை பார்த்தீங்கன்னா அவரை தீச்சு விட்றாரு. ஸோ இதை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா பிரான் ஸ்ட்ரோமன் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் எந்திரிச்சு நின்று அவர் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சை வின் பண்ணிட்டு போயிடுவார். ஸோ ஃபைனலாக செத் ராலன்ஸ் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துட்டார். ஸோ நீங்கள் ரிட்டர்ன் ஆகிட்டார். இன்றைக்கி மண்டே நைட் ரா தரமாக இருந்துச்சு. ஸோ செத் ராலன்ஸ் பார்த்தீங்கன்னா எந்திரிச்சு நின்னதோட பார்த்தீங்கன்னா அவர் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பார்த்தீங்கன்னா ஒரு செலிப்ரேஷன் பண்ணிட்டு போகிறது மாதிரி தான் ஒரு விஷயத்தை பார்த்தோம். ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில பயங்கரமாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மண்டே நைட் ராவை முடிச்சிருந்தாங்க. ஸோ இன்றைக்கி மண்டே நைட் ரா தரமே இருந்துச்சு. இன்றைக்கி உங்களுக்கு என்ன மேட்செல்லாம் பிடிச்சிருந்துன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much.